மக்களே வணக்கம், இனிய காலை வணக்கம். ஸோ அது என்னன்னு தெரியல மக்களே, VJ Parvathy போன்ற ஒரு நபர், அந்த நபரே இந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்குள்ள அந்த நபருக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு 2.5 லட்சம் 2 லட்சம் அப்படின்னு சப்ஸ்கிரைபர்ஸ் எடுத்தவங்க. ஏன்னா அப்படி சப்ஸ்கிரைபர்ஸ் எடுக்கிறதெல்லாம் ஈஸி இல்லை. நம்மளை நம்பி வந்து ஒரு Bigg Boss அப்டேட்டுக்குன்னு மக்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். அப்படி சப்ஸ்கிரைபர்ஸ் எடுத்தவங்க, பல வருஷமாக Bigg Boss ரிவ்யூ பண்ணுறவங்க, இவங்களே ஒரு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல், வெக்க மானம் சூடு சொரணை எதுவுமே இல்லாமல் எலும்பு துண்டு போடுற எலும்பு துண்டுக்கும் காசுக்கும் ஆசைப்பட்டு இப்படி வந்து பண்ணைக்குள்ள எனக்கு வந்து ஒரு தோட்ஸ் ஒன்று வருது. என்ன அப்படின்னா, விஜே பார்வதியை பார்க்கக்குள்ள வெளியில் இவ்வளவு விடயம் நடக்கக்குள்ள பிரஜின், சாண்ட்ரா, திவ்யா, கானா வினோத் எல்லாருமே வந்து அந்த வீட்டுக்குள்ளே இருக்க டிசர்விங் அப்படின்னு தான் தோணுது. சரியா? ஏன்னா எப்பயோ போக வேண்டிய ஒன்று உள்ளுக்குள்ளே இருக்குது. முதலாவது வீக்கே வெளியில் போக வேண்டியது VJ Parvathy, அதுக்கு ஓட்டே இல்லை. சொல்லப்போனால் ஃபர்ஸ்ட்டு வெளியானார்ல ரட்சகன் படத்தோட டைரக்டர், அவருக்கும் இந்த பார்வதிக்கும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். அவர் கடைசினா இது கடைசிக்கு மேலே இதோட ஈக்குவலாக வந்து கலையரசன். இப்போ தான் பேசுகிறேன் நண்பரோட, சரியா? ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள அந்த விடயங்கள்லாம் பார்த்தோன்னே இவ்வளவு நாள் ஓட்டே இல்லாமல் வந்திருக்கு. Bigg Boss சீசன் 7ல் மாயா ஓட்டே இல்லாமல் அவங்க செகண்ட் ரன்னராக வந்தாங்க. இங்கே இது என்னடான்னா ஓட்டே இல்லாமல் வருது. அதுல இதில் கொடுமை என்ன தெரியுமா, மக்களோட ஓட்டு வந்து இதுக்கு இல்லை, இதுக்கு ஓட் போடுறது போட்ஸு, அப்புறம் இதை போல இருக்க பஜாரிகள், கேவலமான பொம்பளைகள், பொறுக்கியல், தகாத உறவுகளை விரும்புகிறவங்க, தகாத செயல்களை விரும்புகிறவங்க, இப்படி கேடுகட்ட குப்பைங்க. இதெல்லாம் VJ Parvathy அவங்க Bigg Boss 9 Tamil VJ பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணுற கூட்டம், அந்த குப்பை வேலைகளை ரசிக்கிற கூட்டம். ஸோ அப்போ இப்படிப்பட்ட ஒன்னே வந்து உள்ளுக்குள்ளே இருக்கீங்க. மீதி நபர்களை பார்க்கக்குள்ள எனக்கு they deserve to stay in the house அப்படின்னு தான் எனக்கு தோணுது மக்களே. சரி, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விடயம் வந்து again and again VJ Parvathy பண்ண கேவலத்தின் உச்சம், காமலீலைகள். சரியா? என்னோட சேனலில் இப்படியெல்லாம் நான் பேசுவேன்னு சத்தியமாக நான் எதிர்பார்க்கல, இது வரைக்கும் பேசுனதில்லை இந்த மாதிரி குப்பை விடயங்கள். அதுவும் விஜய் டிவியோட Bigg Boss தமிழில் Vijay TV பா Vijay Sethupathi அண்ணா, மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா நடத்துகிற ஷோ. சேது அண்ணாட படங்கள் வந்து குடும்பமாக பார்க்க முடியும். ஸோ அப்போ இந்த ஷோ வந்து இவ்வளவு தூரம் ஒரு நம்மளே இவ்வளவு தூரம் கவலைப்பட்டு சொல்கிறோம்னா இந்த தரித்திரம், இந்த ஷோவோட தரித்திரம் பீடை VJ Parvathy என்ற கான்டெஸ்டன்ட் உள்ளே இருக்குது. ஸோ அப்போ அது வந்து பண்ண கேவலத்தின் உச்சம். சரிங்களா? அந்த லிஸ்ட்டே போட்டுட்டு போகலாம். அது பண்ண கேவலங்கள், காமலீலைகள், அது அது நடந்த ஒரு விடயம். அடுத்தது, பொய்கள் புயலாய் வீசும் உண்மை மெதுவாய் பேசும் என்னவாங்கல்ல, சபரிநாதனின் உண்மை மிளிர்கிறது. அது நேரில் பார்க்க முடியுது. மக்களை பொறுத்தார் புவி ஆழ்வார் என்னுவாங்க. உங்ககிட்ட உண்மை இருந்துச்சுன்னா அது வாழ்க்கையில் ஒரு 100 நாள் ஆட்டத்தில் கூட அந்த உண்மை உன்னை ஜொலிக்க வைக்கும் அப்படின்றத Sabari விடயத்தில் பார்க்க முடியுது. அது அது எந்த விதமான ப்ரொமோஷனும் இல்லை, எந்த விதமான எலும்பு துண்டுகளும் அவர் யாருக்கும் போட இல்லை. அந்த மனுஷனோட உண்மை நின்று பேசுதும்பா. சரி, அது என்ன விடயம் அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் லைக் பண்ணுங்க, முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அது பல பேருக்கு கொண்டு போய் சேர்க்க உதவும். முதலாவது விடயம், கேடுகட்ட VJ Parvathy. இது வரைக்கும் நான் எந்த கான்டெஸ்டன்டையும் நான் இப்படி சொன்னதில்லை. இதுக்கு இதை வந்து நல்ல மாதிரி சொல்ல எனக்கு தோண இல்லை. சரியா? மரியாதைக்கு மரியாதை இல்லாமல் போயிடும் இப்படியான நபர்களுடைய வேலைக்கு நம்ம மரியாதை கொடுத்து பேசினேன். ஸோ அப்போ இந்த டாஸ்கில் ஸ்டூடெண்ட் வார்டன் அப்படின்றது எங்கேயாவது காலேஜஸில் ஒரு 11வது வகுப்பு மாணவனின் மடியில் ஒரு வார்டன் படுத்து பார்த்துருக்கீங்களா? அந்த மாணவனின் இங்கிருந்து கீழே வரைக்கும் உருண்டு பார்த்துருக்கீங்களா? அந்த மாணவனை கிஸ் பண்ணுறதுக்கு அந்த சுவாசத்தை மூஞ்சிக்கு நேரம் விட்டதை பார்த்துருக்கீங்களா? இந்த கேடுகட்ட VJ Parvathy நேற்று வந்து பண்ண லாங் லைவ் வீடியோ ரிலீஸ், இந்த லீக் அப்படின்வாங்கல்ல, அது இதுதான் குப்பை, அது பண்ண குப்பை. அப்போ Sabari அவர்கள் சொல்லுவாங்க, இந்த கர்மாந்திரத்தை எல்லாம் நான் வந்து பார்க்க வேண்டியதாக கிடக்கு அப்படின்ற மாதிரி. அந்த மனுஷனுக்கு என்ன பண்ணனே தெரியல. ஏன்னா இதை தட்டி கேட்க வேண்டியது Bigg Boss host Vijay Sethupathi அண்ணா அவர்கள். இவங்களே ஒன்றுமே பண்ணாமல் இருக்கக்குள்ள அங்கே இருக்கிற ஒருத்தராலும் பண்ண முடியாது. அது டாஸ்கில் சகமானவன் Sabari அவர்கள். அப்படி இருந்தும் அந்த மனுஷன் சொல்கிறாருல்ல, இந்த கர்மாந்திரத்தை எல்லாம் பார்க்கணும்னு. அந்த அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு இது ஒன்று, என்ன இப்படி அசிங்கம் பண்ணுறது, இவ்வளவு நாள் எவ்வளவு சர்வை ஆகி கொண்டிருக்குன்னு. 50 நாளை தாண்டியும் இந்த டிக்கெட் எப்படி வந்துச்சுன்னு சேது அண்ணா அவர்கள் போன வீக்கெண்டில் கேட்டாங்கல்ல. அப்போ சேது அண்ணா அவர்கள் விஜய் பார்வதியோட பேரை சொல்லியிருப்பாங்க. ஏன்னா சபரிநாதன் அவர்கள் வளர்ந்த விதம் பார்த்த நம்மளுடைய தமிழ் மக்கள், தமிழ் கலாச்சாரம் அது வந்து வேற. ஏன்னா அந்த மக்கள் இப்படிப்பட்ட தரித்திரத்தை குப்பையை ஒரு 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 கூவ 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 வேலை, கூவ நாத்தம் பண்ற வேலையை வந்து இது பண்ணி கொண்டிருக்கு. அப்ப இப்படிப்பட்டதை வந்து நம்ம மக்கள், தமிழ் மக்கள் வந்து ஊர்ல இருக்க விட மாட்டாங்க. இது வந்து ஒரு ஷோல இப்படி நாரடிக்குது, அப்ப எப்படி மக்கள் விட்டாங்கன்றதா அந்த மனுஷனோட அந்த இது ஒண்ணு, வலி ஒண்ணு. அப்ப அதை அப்பவே சொல்லியிருந்தாரு சேது அண்ணா கேட்கக்குள்ளேயே, 50 நாள் தாண்டியும் ஒன்று இருக்குது அப்படின்னுக்கு இந்த இதோட பேரை சொன்னாரு. இப்ப நேத்து இது கர்மாந்திரம் பிடிச்ச வேலை பண்ணுது. வார்டன் என்ற இது ஒரு ஆன்டி, வார்டன் ஆன்டி. அப்ப இது ஒரு மாணவன், 11வது வகுப்பு மாணவன்னா அந்த மாணவனோட வயசு எவ்வளவு இருக்கும்?
15, 16. அப்போ இது ஓடலைன்னா 35+ அப்படி. அப்போ இது வந்து அவனுக்கு மேலே உருளுது. அதற்கு முதல் டாஸ்க் ஸ்டார்ட் பண்ணிக்குள்ள அவனை கட்டி பிடிக்கிறது எங்கே கட்டி பிடிச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு அசிங்கம் உள்ளே இருக்குது அன்னைக்குள்ள ரொம்ப கவலையாக கிடக்கு. சரியா? இது வந்து VJ Parvathy பண்ண அசிங்கங்களின் தொகுப்பு. சொல்லப்போனால் ஒரு 2-3 மணித்தால படம் போடலாம். இந்த விஜே பார்வதியின் அசிங்கங்களை வேற வெப்சைட்ல ரிலீஸ் பண்ணலாம். அவங்க பண்ணட்டும், VJ Parvathy பண்ணட்டும் வெளியில வந்து. சி குப்பை. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சபரிநாதன் அவர்களின் உண்மை. ஸோ Sabari அப்படின்ற மனிதர் வந்து ஒரு கமெண்ட் ஒன்று பார்த்தேன், நிறைய காமெண்ட் பார்த்தேன். சபரியை பிடிக்குது, முதல்ல சபரியை புரிஞ்சு கொள்ள முடியாமல் இருந்தது, இப்போ அந்த மனுஷனை மட்டும் பிடிக்குது, ஏன்னா தனித்திருக்காரு, மாறாமல் இருக்காருன்னு. அப்போ அதுதான் அந்த பொய்கள் புயலாய் வீசும் உண்மை மெதுவாய் பேசும் என்ற மாதிரி சபரிநாதனின் அந்த குணங்கள் உள்ளுக்குள்ளே இருந்த அவரை வெறுத்தவங்களையும் சரி, வெளியில இருந்து அவரை புரிந்து கொள்ளாதவர்களையும் சரி, இந்த பெய்ட் ரிவ்யூஸோட கருத்தை கேட்டு அவரை வெறுத்தவர்களுமே சரி, நாட்கள் போக போக Sabari மேலே ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க, சபரியை ரசிக்கிறாங்க, Sabari தான் இந்த கேமில் கரெக்டு அப்படின்றாங்க. அதை பார்க்க சிறப்பாக இருக்குது. அதிலும் பிரதீப் அண்ணனி அண்ணா அவர்களை பற்றி Sabari அவர்கள் மட்டும்தான் அதில் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இதெல்லாமே அந்த மனுஷனோட உண்மை அவருக்காக பேசுது, அது சிறப்பாக இருக்குது. கண்டிப்பாக இறுதியில் உண்மை வெல்லும். சரிங்களா? ஸோ ஓகே மக்களை, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். திரும்ப திரும்ப சொல்கிறது ஒன்றே தான், VJ Parvathy போன்ற நபர்களும் அந்த நபருக்கு சப்போர்ட் பண்ணுற நபர்களுமே வீட்டுக்கும் நாட்டுக்கும் தரித்திரம். நன்றி.